பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் 1908 ஆம் ஆண்டு அக்டோபர் 30 ஆம் தேதி இராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கிராமத்தில் உக்கிரபாண்டி தேவர் இந்திராணி அம்மையார் தம்பதிக்கு மகனாக பிறந்தார். இவர் தனது 6 மாத வயதிலேயே தாயை இழந்தார். பின்பு உறவின் முறை பாட்டியின் அரவணைப்பிலும் ஒரு இசுலாமிய தாயின் பாலையும் அருந்தி வளர்ந்தார். இளம் வயதிலேயே தமிழ் மற்றும் ஆங்கில மொழிகளில் புலமை பெற்றார். குதிரை ஏற்றம், சிலம்பம், துப்பாக்கிச் சுடுதல் போன்ற வீர கலைகளையும் கற்றார். அவரது கல்வியை உடல்நலக் குறைவால் நிறைவு செய்ய இயலவில்லை. 1933 ஆம் ஆண்டு சாயல்குடியில் சுவாமி விவேகானந்தர் பற்றி ஆற்றிய 3 மணி நேர சொற்பொழிவே அவரது பொதுவாழ்வில் திருப்புமுனையாக அமைந்தது. இந்திய சுதந்திர போராட்டத்தில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். காந்திஜியின் வழிகாட்டுதலின்படி காங்கிரஸ் கட்சியில் இணைந்து பணியாற்றினார். தொழிலாளர் நலனுக்காகவும் விவசாயிகளின் உரிமைகளுக்காகவும் பல போராட்டங்களில் ஈடுபட்டார். 1937, 1946, 1952, 1962 ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்களிலும் 1952 ஆம் ஆண்டு அருப்புக்கோட்டை மக்களவைத் தேர்தலிலும் சிறையில் இருந்தபடியே போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதில் மிக சிறப்பு வாய்ந்தது என்ன தெரியுமா? தான் மறைந்த நாளான அக்டோபர் 30, 1963 அவர் இறுதிச் சடங்குக்காக கொண்டு செல்லப்பட்ட போது அங்கு வந்த 2 மயில்களும் அவருடைய பிரிவு தாங்காமல் அந்த மயில்களும் அங்கே இறந்துவிட்டன.